அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல், அதிகாரம் 97, மானம். குறள் எண் 961. இன்றியமையாச் சிறப்பின ஆயினும் குன்ற வருப விடல். இன்றியமையாச் சிறப்பின ஆயினும் குன்ற வருப விடல். இன்றியமையாத சிறப்புடைய செயல்களேயானாலும் தம் குடிப்பெருமைக்குத் தாழ்வு வரும் செயல்களைச் செய்யாமல் விட வேண்டும். இன்றியமையாத சிறப்புடைய செயல்களேயானாலும் தம் குடிப்பெருமைக்குத் தாழ்வு வரும் செயல்களைச் செய்யாமல் விட வேண்டும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.